இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நூற்றி மூன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். தன் ஜனங்களின் நன்மையை நாடிய ராஜா ஒருவர் ஜனங்களின் நன்மையை கருதும் ஒரு மந்திரி ஒருவரை தெரிந்தெடுக்க விரும்பினார். ஆகவே பல வேஷங்கள் மாறி மந்திரியை தேடும் பணியை ஆரம்பித்தார். ஒரு நாள் ராஜா பிச்சைக்காரன் வேஷம் தரித்தவராய் சுற்றித் திரிய ஆரம்பித்தார். குளிரான அந்த இரவு நேரத்தில் பிச்சைக்காரன் ஒருவரை சந்தித்தார் அந்த ராஜா. தன்னுடைய குளிரையும் பசியையும் புரிந்து கொண்ட அந்த பிச்சைக்காரன் தன்னிடமிருந்த ஒரு ரொட்டி துண்டையும் தனக்கிருந்த ஒரே ஒரு போர்வையையும் பிச்சைக்கார வேஷம் தரித்திருந்த ராஜாவுக்கு கொடுத்து உதவினான். இந்த பிச்சைக்காரனின் அன்பினால் கவரப்பட்ட ராஜா அவனை அரண்மனைக்கு அழைத்துச் சென்று அவனை மக்கள் நல மந்திரியாக பதவியேற்க வைத்தார். மக்கள் நலன் கருதிய இந்த மந்திரி உண்மையும் உத்தமமுமாக உழைக்க ஆரம்பித்தார். ஆனால் ஒவ்வொரு நாளும் தன் வேலையை ஆரம்பிக்கும் முன் ஒரு அறைக்குள் சென்று ஒரு அலமாரியை திறந்து அதன் உள்ளே உற்று பார்த்து கொண்டே இருப்பது அவருடைய வழக்கமாக இருந்தது. இவருடைய மர்மம் ராஜாவின் காதுக்கு எட்டியது. காரியம் என்ன என்பதை அறியும்படிக்கு ராஜா செயலில் இறங்கினார். ஒவ்வொரு நாளும் மறைமுகமாக அவரை கண்காணித்து வந்தார். ஒரு நாள் வழக்கம் போல மந்திரி அந்த அலமாரியை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருந்த வேளையில் சற்றும் எதிர்பாராத விதமாக ராஜா அவருக்கு பின் சென்று அந்த அலமாரிக்குள் என்ன இருக்கிறது என்பதை அறியும்படி உற்று பார்த்தார். அங்கே அவருடைய பழைய பிச்சைக்கார உடை மாட்டி வைக்கப்பட்டிருந்ததே அல்லாமல் வேறொன்றையும் ராஜா காணவில்லை. ராஜா மந்திரியை அழைத்து, இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர் என்று வினவினார். மந்திரி சொன்ன பதில் அவரை திகைக்க வைத்தது. ராஜா அவர்களே, நான் எந்த நிலையில் இருந்து உருவாக்கப்பட்டேன் என்பதை மறந்து போகாத படிக்கு நான் அந்த பிச்சைக்கார உடையை பார்த்து நானே எனக்கு நினைப்பூட்டும் படிக்கு ஒரு சில நிமிடங்கள் அந்த உடையை என் கண்கூடாக பார்த்து அதன் பின் பணியில் அமர்வது எனக்கு அவசியமாக இருக்கிறது என்று தாழ்மையோடு பதிலளித்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கி பாருங்கள் என்று வேதம் கூறுகிறது. நம்முடைய தாழ்மையான நிலையை நோக்கி பார்த்து கர்த்தருக்கு நன்றி கூற வேண்டியது அவசியம். வேதத்தில் கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து மரியாளுக்கு அறிவிக்கப்பட்ட பின்பு மரியாள், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது, அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார் என்று கர்த்தரை மகிமைப்படுத்தினாள்.
அன்னாள் தான் சாமுவேலை பெற்ற பின் தன்னுடைய சிறுமையின் நாட்களை எண்ணி, கர்த்தருக்குள் என் கொம்பு உயர்ந்திருக்கிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார் என்று கர்த்தரை துதித்தாள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய தாழ்மையில் நம்மை நினைத்து நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தில் நிலைத்திருப்பதற்கு அந்த தாழ்மையின் அனுபவத்தை நாம் ஒரு நாளும் மறக்க கூடாது. அதே போல் சிறுமைப்பட்டவர்கள் மேல் நாம் சிந்தையுள்ளவர்களாய் காணப்பட்டு இரக்கம் செய்ய வேண்டும். நம்முடைய தாழ்மையின் அனுபவத்தை நினைத்து அனுதினமும் நன்றியுள்ள இருதயத்தோடு கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறீர் அப்பா. எங்களுடைய தாழ்மையிலிருந்து எங்களை தூக்கி எடுத்திருக்கிறீர் அப்பா. பயங்கரமான குழியிலும் முளையான சேற்றிலும் இருந்த எங்களை நீர் தூக்கி எடுத்து கன்மலையின் மேல் நிறுத்தி வைத்திருக்கிறீர் அப்பா. இவைகளை எல்லாம் எண்ணி அப்பா ஆண்டவரே செய்த உபகாரங்களை மறவாதபடிக்கு அப்பா எங்களுடைய தாழ்மையில் எங்களை நினைத்து எங்கள் தேவனை நினைத்து நாங்கள் எப்பொழுது துதிக்கக்கூடிய கிருபைகளை கொண்டும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். எப்பொழுதுமே குறைவுகளை நோக்கி பார்க்காதபடி எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறீர், அவைகளை எண்ணி உம்மை துதிக்க கிருபை செய்யும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.